இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்டா? Nine Arch பிரிட்ஜுக்கு போய் கொண்டிருக்கோம். சரி, நீ என்ன நினைக்கிற Nine Arch bridge?
வாங்க வாழ்க்கை
Nine Arch பிரிட்ஜ்ன்றது ஒன்பது வளைவு சி வில்லு போன்ற வளைவு கொண்ட ஒரு பாலம். ஸோ அங்கே போய் நாங்கள் ஃபன் பண்ண போகிறோம்னு நினைக்கிறோம் இப்போ.
அங்கே போய் நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஓ சொல்லு.
இத்தாலியன்ஸ் இருக்கிறாங்களா, அவங்க இங்கே டூரிஸ்ட்டுன்னு சொல்லி வந்து
ஓ
ஆ
சொல்லு சொல்லு.
பாசிக்குள்ளார வந்து நர்சரி கட்டி பிள்ளைய படிப்பிக்கிறாங்க, கோயில் கட்டுறாங்க.
ஏ
இல்லை இல்லைங்க,
ஏ மலிவண்டோ
சரி தோசை நீ சொல்கிற.
அதான் ஸ்ரீலங்கா வெளிநாடு
இப்போ போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவனை பழமடங்க செலவு
தெரியல, போய் பார்த்தா தெரியும்.
இப்போ நீ இதை காலேஜ் சைக்கிள்
உங்களை பார்த்தது இல்லை தானே?
இல்லை,
சொல்லு.
Nine Arch ஏன் பேர் வந்தது?
ஒன்பது ஆக்கு இருக்கா?
ஆ
ஆக்குன்னா என்னன்னு தெரியுமா?
இல்லை தெரியாது.
மேக்ஸில் படிச்சு
ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கீழே கீழே அப்படியே பதிவாக இறங்கி கொண்டு போய் கொண்டே இருக்கு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதே மாதிரி இன்னும் அங்கால இன்னும் கஷ்டமாக இருக்குது.
ஒரு நூறு அடி பள்ளத்துல போயிட்டு இருக்கிறோம்.
நூறு அடிக்காடா?
எல்லாம் அப்படியே ஸ்டேஷன்லாம் இருக்குது. இங்கே வந்து ரூம் எடுத்து தங்கக்கூடிய மேலே செட்டப்ல இருக்கான்.
இருக்கிறதா கொழும்பு
இவரான எங்கள் ட்ரிப்புன்ற தலைவர் பிரவீனன் கெமிஸ்ட்ரி ஸ்பெஷல் செய்கிறார். அவரை நாங்கள் கெமிஸ்ட்ரி
ஆ
ஐயா வீடு
ட்ரெயினா
அந்த இருக்குடா ட்ரெயின் நிற்குன்னு சொல்லி போட்டா அதில் பிசோப்பு பையன் அடிச்சிருக்கு.
ட்ரெயின் நிக்குதுன்னு
அது பார்க்க ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு.
இதான் உண்மையான அட்வென்ச்சர். இதான்டா போட்டோ எடுக்க மாட்டேன் நீ. சரி நிலக்கு நின்றுடாது, அதே வெயிலுக்கு நிக்குது.
டேய் அங்கால பாத்து பல்ல
அக்கா
இந்த மலைப்பாம்பு நிக்குதுன்னு சொல்லி பண்ணா காணும்.
அடே சுத்தித்தாடா வாரியல் அப்படியே போயிருக்கியா.
எந்த கொழும்பு இருக்கா?
அதால் வந்திருக்கோம்.
அதாவது நல்ல டார்க் பச்சை
பாத்து வாங்க.
இருக்குன்னு வேற என்னம்மா பயிற்சி என்ன இப்போ படிக்கட்டு மாதிரி பயிற்சி
கலர்ல இருக்கு.
நைன் நிற்கிறேன்னு சொல்லு.
என்ன கொள்கிறான். தண்ணி இறக்கக்கூடிய மாதிரி செட்டப் எப்படி செய்ய நெற்பயிற்சி எல்லாம் இங்கே மேற்கொள்கிறான் பரவாயில்ல. அதுவும் படிக்கட்டு நெற்பயிற்சிக்கு
கீழே பார்த்து வா. பிரவீன்
எவ்வளோ பெரிய மரங்கள்
அடே இந்த தண்ணி குடி, தண்ணி குடி.
செய்திருக்காங்க பாருங்க, இப்படி அழகாக வச்சுருக்காங்கண்டு.
ஜஸ்ட் கிங் கோகனட்.
ஆனால் ஆக்களை தான் காணில.
நாங்கள் ஆக்கல்
ஆக்களை சொன்னான்னு சொல்கிறான் பாத்தி.
நான் சொன்னாங்க.
பழைய கல்வி.
ஸோ
கன்ஃபார்ம் பண்ணுங்க. பொட்டி நான் தான் சொல்கிறேன். டச்சூரா
டச்சூரா
டச்சூரா இல்லை.
இல்ல போடுவோம்.
கையாஞ்சது மா மாமா காலில் விடுவோம் போடா.
சரி கையை பிடிச்சிட்டேன், எனக்கு என்ன இதான்டா அட்வென்ச்சர். நேரா போறத சுத்தி போனா அட்வென்ச்சர்.
இப்போ சரி இருப்பாங்க. அதான் இப்போ ரெயின் போக போகுது. இந்த தான் ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் அதில் இருக்காங்க இல்லை.
குட்டி ட்ரெயின் அது.
இதான் அந்த nine arch bridge. இதை பார்க்குறதுக்காக டூரிஸ்ட் எல்லோரும் வர்றாங்க.
இந்த பக்கமா வருதா?
ஓயா
அந்த அங்க வருது.
இந்த வந்து கொண்டு இருக்கு.
எங்கடா வருது
இந்த அந்த இதில் வந்து கொண்டு இருப்பாங்க. அப்படியே வந்து அப்படியே வளைஞ்சு வந்து இப்படி போ.
அந்த வளைவு இருக்கு?
இதான் அந்த நைன் ஆர்ச். இதான் அந்த வளைவு.
அந்த இது குகை மாதிரி ஒரு வளைவு இருந்தது. நீங்க அந்த படம் பிடிக்கல.
அது இஞ்சால பக்கம் நான் சொன்னேன் இன்னொரு பாதை இருக்குன்னு, அது அதால் வரும். இந்த அப்படி வந்து அதில் வரும். இந்த ரெயின் பிரதேசம் ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க.
நிக்கலையே.
இங்கே வந்தால் ஸ்லோ பண்ணு. இதை பார்க்க எவ்வளோ ஆட்கள் வந்துருக்காங்க அதில் பார்க்க தெரியக்கூடிய மாதிரி.
அதில் போய் இந்த படம் அதில் எடுக்கலாமா?
அப்படியே போய் இப்போ நாங்கள் அங்கே அங்கே போய் இறங்கி பார்க்கணும். ரேக்கு போய் அதை எனக்கு கொஞ்சம் படத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம்.
ஓகே வாங்க, கவனமா வாங்க.
இதுதான் Nine arch.
Nine R nine
free, இதுக்கு காசு ஒன்றும் இல்லை, ஃப்ரீ. போய் பார்த்துட்டு வரலாம். ரெண்டு ரூட் இருக்குது.
அதில் போய் நின்றா படம் எடுக்கலாம் போல.
இது ஒரு ரூட் ஒன்று வந்து இந்த அந்த ரூட் அங்கேயும் வந்தா அதுவும் ஒரு ரூட்.
அதில் போனால் படம் எடுக்கலாம்.
இல்ல, ட்ரெயின் ட்ரெயின் போயிட்டு சாரி, ட்ரெயின் டைம்.
வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னு எல்லாம் பார்க்குறதுக்காக. எல்லாம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஒரு ரெயின் போனது. அவ்வளோ பீப்புள்ஸ் நிற்கிறாங்க. எல்லாம் ரெண்டு இதில் ரீல்ஸ் எடுக்கிற, அது எடுக்கிற, இது எடுக்கிறேன்னு எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க.
பாருங்க, இதுதான் அந்த வடிவாக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குன்னு இவ்வளோ பேர் நிற்கிறாங்க ஃபாரினர்ஸ். இப்போ நான் போயிட்டு வரேன் பாருங்க, காட்டுறேன் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் ரெண்டு வீடியோஸ் இருக்காங்க, ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டு இருக்காங்க. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். காட்ட போகிறோம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்து தான் நடந்து போகணும். வீடியோ பார்க்க அப்படி இருக்குன்னு சரி முன்னு காட்டுறேன். அப்படின்னு அப்படியே நடந்து போயிட்டு அப்படியே போகிறோம். நடந்து படியெல்லாம் நிற்கிறாங்க. இங்கே போனால் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், எல்லா ரயில்வே ஸ்டேஷன் இங்கெல்லாம் வரும். நீங்கள் வேண்டாம் போய் அங்கேருந்து எஃப்நாக்கு மடிக்கலாம் ட்ரெயின்.
இப்போ சவுண்டை விட்டுருங்க.
இவங்க இவங்க இப்படி நடந்து வரக்கூடிய தான் ஆக்சிடென்ட்கள் கணக்கு நடக்குது.
இவன் வந்துட்டாங்கடா.
இப்படி தான் எல்லோரும் வந்து நிறைய பேர். ஆனால் பாதுகாப்பு இப்படி கிணவே செய்கிறதால எல்லாரும் இப்போ வந்து ஆக்சிடென்ட் பண்ணி செய்கிறாங்க.
அந்த வர்றவங்க.
நாகரிகமற்ற செயலால் கிணவு உயிரிழந்து கொண்டு இருக்கு. நீங்கள் பார்த்து வச்சு போட்டோ எடுத்து நிற்கிறார்.
காண முடியல.
நீங்க வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே. தனுஷன்.